கிழக்கிலங்கையின் வரலாற்று சிறப்புமிக்க மட்டக்களப்பு கொக்கட்டிச்சோலை தாந்தோன்றீஸ்வரர் ஆலயத்தின் தேரோற்சவம் பல்லாயிரக்கணக்கான அடியார்கள் புடைசூழ வெகு விமர்சையாக நடைபெற்றது. இலங்கையில் உள்ள ஈச்சரங்களில் ஒன்றாகவும் தானாக தோன்றிய ஆலயங்களில் ஒன்றாகவும் கருதப்படும் மட்டக்களப்பு கொக்கட்டிச்சோலை தாந்தோன்றீஸ்வரர் ஆலயத்தின் வருடாந்த மகோற்சவம் கடந்த 4ஆம் தேதி அதிகாலை கொடியேற்றத்துடன் ஆரம்பமானது. ஆலயத்தின் பிரதம குரு சிவஸ்ரீ மூகு சச்சிதானந்த குருக்கள் தலைமையில் இந்த உற்சவம் நடைபெற்றது. கல்நந்தி புல்லுண்டு போர்த்துகீசரை உதைத்து கல்லாக்கி அற்புத திருத்தலமாக திகழ்ந்து கொண்டிருக்கும் கொக்கட்டிச்சோலை தாந்தோன்றீஸ்வரம் ஆலயமானது கிழக்கு மாகாணத்தின் தேரோடும் ஆலயம் எனும் பெருமையினை கொண்டதாக விளங்கி வருகின்றது. கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகிய வருடாந்த உற்சவத்தில் திருவிழாக்கள் இடம்பெற்று வந்த நிலையில் இன்று ஞாயிற்றுக்கிழமை மாலை 4 மணிக்கு தேரோட்ட பெருவிழா சிறப்பாக நடைபெற்றது. மட்டக்களப்பு மாவட்டத்தில் பல நூற்றாண்டு பழமை வாய்ந்த மரச்சில்லுகளால் உருவாக்கப்பட்ட 2 தேர்கள் முறையே விநாயகர் தேர், சித்திர தேர், வடம்புட்டி ஆண் அடியார்களால் மட்டும் ஆலய வெளிவீதியில் முற்று மணல் தரையில் மிகவும் பக்தி பூர்வமாக இழுக்கப்படுவது இது எந்த ஆலயத்திலும் இல்லாத சிறப்பம்சம் என்பது குறிப்பிடத்தக்கது. கொக்கட்டிச்சோலை ஸ்ரீ தாந்தோன்றீஸ்வரர் கோயில் தேரோட்ட விழா பழமையான தமிழர் பாரம்பரிய பண்பாடுகளை பிரதிபலிக்கும் மகோற்ச பெருவிழா என்பதுடன் இன்றைய தினம் ஊரடங்கு சட்டம் மற்றும் தேர்தல் நிலைமைகளுக்கு மத்தியில் பல்லாயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டமை சிறப்பம்சமாகும்.
ஆண்டு காலமாக இந்த குலத்தினுடைய அடையாளமாக திகழ்கின்ற எம்பெருமானுடைய இந்த தேரோட்டத்திலே எம்பெருமான் சென்ற வேளையில் எம்பெருமானை அவன் நினைக்கவே இல்லையா? பாருங்கள், எல்லாம் வல்ல ஈசன் அந்த அதிசய அச்சு உதைத்தது என்பார்கள். ஆனால் இந்த ஆலயத்தை அந்த ஆதிமுகத்து வள்ளலார் நமக்கு அடியெடுத்து கொடுக்கிறார்.
காரணத்தினால் வருகை புரிந்திருக்கின்ற நிர்வாகி மூலம் அந்த தேரோட்ட பரண நிகழ்வுகளை நடத்துவதற்கு வேண்டிய ஏற்பாடுகளை மேற்கொள்ளுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
பல மணிக்கு
அது வண்ணக்கமார்களும் கொடுக்கப்பட்டு பிறகு அந்த வடக்கையில் வண்ணக்கமாய்க்கால் தேச மக்களால் தேச அடியார்களால் ஒப்படைக்கப்படும். அதுவரையா இந்த வடராஜா ஐயா அவர்களும் ஒரேப்படி வண்ணக்கார் மோகனகிருஷ்ணன் ஐயா அவர்களும் அதே போன்று மலையாள வண்ணக்கர்
கையளிக்கின்ற அந்த சிறப்பு நிகழ்வும் அதனைத் தொடர்ந்து தேரோட்டம் இடம்பெற இருக்கின்றது. அதற்கிடையிலே பல்வேறு பூசை ஆராதனை.
ஹர நம பார்வதி பதையே. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. எம்பெருமான மனங்கள் குலைந்து அங்கங்கள் ஓடி கைகளெல்லாம் கூப்பி ரதம் ஆனது இந்த தலத்திலே இருப்பது மிகவும் சிறப்பாக இருக்கின்றது. சித்திர தேராக விளங்குகின்ற பல ரதங்கள் இருக்கின்ற பொழுதும் இந்த கொக்கட்டியானுக்குரிய ரதம் என்பது அற்புதமாக விளங்குகின்றது.
என்னுடைய உள்ளத்திலே ஒளிந்திருந்து உன்னை நாடி வரும் போதெல்லாம் நீ ஒளிந்து விளையாடுகின்ற காட்சியை நான் காட்சி தருகின்ற இந்த கண்கொள்ளா காட்சியை காணும் போது என்னுடைய கண்களிலே காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி போதுவார் தம்மை நன்னறிக்கு உய்ப்பது சர்வேஷா பரம்பொருளே, என்னுடைய கண்களிலே இருந்து தாரை தாரையாக கண்ணீர் வருகிறது. என்னதான் கோடி புண்ணியம் தவம் செய்தேன். அந்த இந்திய திருமண்ணிலே மிகவும் பிரசித்தமான தேராக விளங்குகின்ற தியாகராஜ பெருமானுடைய தேர்
எத்தனையோ பேர் இந்த வடம் பற்றி இழுப்பதற்காக பல்வேறு நேர்த்திகளுடன் இந்த தலத்துக்கு வந்திருப்பீர்கள். பெருமானுடைய அருளின்றி அணுவும் அசையாது என்பது போல நாங்கள் சிரத்தையுடலை பற்றி இழுக்கின்றோமோ அது எங்களுடைய வாழ்வியலை உணர்த்துவதாக இருக்கும். எனவே
மீது நீ அமர்ந்து கொண்டிருக்கிறாயே ஐயா, ஒரு முறை நீ அழகான தேரிலே மீது ஏறுகின்றாயே, இதனுடைய நோக்கம் என்னவோ? 365 நாட்களும் இறைவனாக ஒரு நாள் மாத்திரம் என்னை காண நாயின் கடையாய் பிறந்த அடியேற்கு என்று அந்த மாணிக்கவாசக பெருமான் சொல்வது போல நீ என்னை பார்க்க தேரின் மீது ஏறி ராஜாவாக, இந்த நாட்டினுடைய ராஜாவாக நீதான் அல்லவோ மிகப்பெரிய உண்மையான ராஜா. நீ என்னை காண ஏறி வருகின்ற இந்த காட்சியை காண்பதற்கு நாங்கள் அத்தனை பேரும் தேடி வந்தோமே. ஆயிரம் தடைகள்
விநாயக பெருமானுடைய
தற்பொழுது
விநாயகப் பெருமானுடைய சித்திர ரதமானது இப்பொழுது ஆலயத்திலே வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அடியார் பெருமக்கள் இந்த வடத்தினை இழுத்துச் செல்லுகின்ற அற்புதமான காட்சியினை அந்த ரதமானது சென்று கொண்டிருக்கின்றது. இறைவனுடைய பெருங்கருணை காரணமாக
மூன்று தட்டுக்களை கொண்டது. மூன்று என்கின்ற ஒன்று நம்முடைய இந்து மதத்திலே முடிந்த முடிவாக காணப்படுகிறது. ஆகையினால் தான் அவன் எம்பெருமானை இருந்து கொண்டிருக்கிறான். அந்த ஈசனானவர் அவருடைய சித்திர தேரிலே 5 தடங்களை கொண்டு ஈசானம் சத்யோஜாதம் ஐந்து கொடிகளும் அழகாக அசைந்து உச்சத்திலே கம்பீரமாக கலசமாக இருக்கின்ற அந்த எம்பெருமானுடைய அருள்மலை கடாட்சம் எங்கும் நீங்கள் காண முடியாத மிகப்பெரிய ஒரு தத்துவம். வாழ்வன் மீதும் இருத்தமுடைய வெளுத்தவர் பாதமும் காணப்பெற்றால் ஈச அழகு தேரை பற்றி இதோ உங்களுக்காக.
கிழக்கினுடைய முதல் ரதம் தேரோட்ட நிகழ்வானது இப்பொழுது விநாயகப் பெருமானுடைய திரு ரதமானது இப்பொழுது அசைந்து அசைந்து இப்பொழுது பஞ்ச தளங்களை கொடிச்சீலையாக கொண்டிருக்கின்றது. இங்கே கொடிச்சிகள் ஒவ்வொரு சட்டங்களும் யாகங்களை வேள்விகளை குறிப்பதாகவே காணப்படுகின்றது. தேரிலே இருக்கின்ற ஒவ்வொரு முனைகளும் 64 இங்கே வந்து கொண்டிருக்கின்ற அற்பெரும் காட்சியானது காட்டிக் கொண்டு கோஷங்கள் உள்ளே எழுப்பியவார் ஓம் நமசிவாய நமசிவாய ஓம் விநாயகா.
மெய்யடியார்களே, எம்பெருமானுடைய தேரோட்ட திருவிழா தற்பொழுது சிறப்பான முறையிலே இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. எம்பெருமான் மானூர் சமேதராய்.
இந்த ஆதிரை வழிபாடாக விளங்குகின்ற ஆதிரை நட்சத்திர நாளிலே எம்பெருமானுடைய சித்திர வேல் பகமானது ஓடாமல் நின்ற பொழுது அங்கே சேந்தனானவர் இறைவனுக்காகவே பல்லாண்டு இந்த புனித தமிழிலே இந்த திருமுறைகளும் திருவாசகங்களும் பல்லாண்டு இசை பாட்களும் பாடி பாடி இறைவனை நோக்கி ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய என்கின்ற இந்த பஞ்சாட்சரிய இந்த உலகத்திலே மேன்மை நிறைக்கும் வரைக்கும் இந்த மேன்மை கோளாக விளங்குகின்ற சைவ நீதியானது இந்த உலகமெல்லாம் விளங்கும். அவன் இருக்கின்ற தலங்களிலே அவனுக்காகவே உருவாக்கப்பட்ட தேவனும் எம்பெருமானவர் எங்களுக்கு உணர்த்தி இருக்கின்றார். அதுவே புண்ணிய பஞ்சாட்சரமாக விளங்குகின்ற இந்த நமசிவாய மந்திரத்திலே நீங்கள் ஓடி வருவீர்கள் என்றால் மிகுந்த புண்ணியங்கள் கைகூடும், செல்வம் பெருகும், வளம் பெருகும், நோய் உயிர் 16 துன்பங்களும் உங்களுக்கு கிடைத்து இந்த உலகில் இறை நன்றாக விளங்குகின்ற எம்பெருமான் கண்கொள்ளா காட்சியானது இப்பொழுது வருகை கொண்டிருக்கின்றது. நந்தி கொடியானது அசைந்து வர என்கின்ற சத்தங்கள் கேட்கிற ஓம் நம.